Tirupattur முன்னாள் அதிமுக எம்எல்ஏவும் கந்திலி கிழக்கு ஒன்றிய கழகச் செயலாளருமான கே.ஜி. ரமேஷ் கடந்த 15/8/24 அன்று திடீரென மாரடைப்பால் உயிரிழந்தார். இந்நிலையில் கந்திலி ஒன்றியத்திற்குட்பட்ட காக்கங்கரை பகுதியில் உள்ள அவரது இல்லத்திற்கு அதிமுக கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி புதன்கிழமையான இன்று நேரில் சென்று இறந்த கே.ஜி. ரமேஷின் உருவப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செய்தார். மேலும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். இதில் நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்கள் KC. Veeramani, KP. Anbazhagan, Vellore மத்திய மாவட்ட செயலாளர் SRK. அப்பு, மாவட்ட ஒன்றிய நகர பேரூராட்சி கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.